பொது அறிவு வினா. காகித பணத்தை முதல் முதலில் பயன்படுத்திய நாடு எது? ஒன்று இலங்கை, ரெண்டு சீனா, மூணு பிரேசில், நாலு இந்தியா. விடை சீனா. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது? ஒன்று ஏற்காடு, ரெண்டு தொட்டபெட்டா, மூணு ஆனைமுடி, நாலு ஏலகிரி. விடை தொட்டபெட்டா. உலகில் நிலநடுக்கம் அதிகம் ஏற்படும் நாடு எது? ஒன்று இந்தியா, ரெண்டு ஜப்பான், மூணு இலங்கை, நாலு சீனா. விடை ஜப்பான். நீந்தத் தெரியாத விலங்கு எது? ஒன்று சிங்கம், ரெண்டு யானை, மூணு ஒட்டகம், நாலு கரடி. விடை ஒட்டகம்.